நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரங்களை பற்றி பார்ப்போம். தங்கத்தின் விலையானது கடந்த சில நாட்களாக ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட தங்கத்தின் விலையானது இன்று சற்று உயர்ந்துள்ளது. அதன்படி 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது சவரனிற்கு 160 ரூபாய் உயர்ந்து 51,760க்கும், கிராமிற்கு 20 ரூபாய் உயர்ந்து 6,470க்கும் விற்பனையாகி வருகிறது. இறக்குமதி வரி குறைவு காரணமாக தங்கத்தின் விலை மேலும் குறைந்தால் அதில் சில முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்புள்ளதாக அமையப்படும். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நினைக்கிறோம். கண்டிப்பாக நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினமும் வரக்கூடிய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரங்களை பற்றி நாம் அப்லோட் பண்ணுற வீடியோவை மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.